இப்ப Bumrah இல்ல அப்படிங்கிற பட்சத்துக்கு அதை யார் செய்வா?
அதான் Siraj தான் செஞ்சிருக்கணும். பார்த்தீங்கன்னா சரியா ஆரம்பிக்கலையே. நான் சொன்ன மாதிரி கிருஷ்ணா கொஞ்ச நேரம் ஆச்சு அவருக்கு அந்த வார்ம் அப் ஆகிறதுக்கு, டாஸ்க்குக்கு கொஞ்சம். அதான் என்ன ஆகுதுன்னா போலிங் நான் திருப்பி திருப்பி சொல்றேன், போலர்ஸ் வந்து அந்த ரிதம்குள்ள வருது, பேட்ஸ்மேன் ஜோன்குள்ள போறதுன்றது அது ஒரு அந்த ரிதம்குள்ள வருதுன்றது ரொம்ப அப்டிராக்ட். அது அது நீங்க என்ன செட் ப்ராசஸ் வருஷ கணக்காக பண்றீங்களோ, ப்ராக்டிஸ்ல பண்றீங்களோ, அதை சென்டர்ல போய் டென்ஷன் இல்லாம கோடி பேர் பார்த்தாலும் அதை நம்பி இன்வெஸ்ட் பண்ணி அதை நீங்க ப்ராசஸ் ட்ரிவனா பண்ணணும். நீங்க விக்கெட் ரிசல்ட்டை நோக்கி எம்பி பாஞ்சு போனீங்க வச்சுக்கோங்களேன், நீங்க இதுல வந்து ஒரு இதை விட்டுருவீங்க, ஒரு ஸ்டெப்பை விட்டுருவீங்க, ஒரு ஃபாஸ்ட்டாக ஓடிடுவீங்க, ஆர்ம் ஸ்விங் சரியா இருக்காது, கனாபனான்னு போட ஆரம்பிச்சு. அதே மாதிரி தான் பேட்டிங் கூட சுந்தர் கூட பார்த்தீங்கன்னா எங்க கேப் இருக்கு அடிக்கணும்னு பார்த்து அப் பந்து வர பந்தை பார்க்க விட்டுருது. பேசிக் எலிமெண்ட்ரி வர பந்தை பார்க்கணும். அதுக்கப்புறம் ஆட்டோ பைலட்ல நீங்க இன்ஸ்டிங்க்ட்ல எப்படி ப்ராக்டிஸ் பண்ணிருக்கீங்களோ அது ஒர்க் ஆகுன்ற நம்பிக்கையில கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேரை நம்பி ஆடணும். சுந்தர் என்ன பண்ணாருன்னா எங்க கேப் இருக்கு, டெய்ல் வந்துட்டு நான் சீக்கிரம் குவிக்கணுமே அங்கேயும் இங்கேயும் பார்த்துனே இருந்தார் பாருங்க, வர பந்தை பார்க்க முடியும். கை கல் நவுத்த முடியல, கிரீஸ்ல அப்படியே பக்கெட்ல சிமெண்ட்ல விட்டா மாதிரி நவுற முடியாம மாட்டீங்கன்னா அதுக்கும் அப்பாற்பட்டு எக்ஸ்ட்ராடினரி டெலிவரி.